Hi friends, இன்றைக்கி வாங்க இன்றைக்கி chickenbiryani குக்கரில் எப்படி குழையாமல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம நார்மல் வீட்டரிசியை வச்சே பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய், எண்ணெய் கொஞ்சம் நெய் சேர்த்து பிரியாணி தேவையான ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். சோம்பு, பட்டை, லவங்கம், கிராம்பு எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போது மீடியம் சைஸ் உள்ள பெரிய வெங்காயம் 4 கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் 4 பச்சை மிளகா, குட்டி குட்டி பச்சை மிளகாயாக 4 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்தாப்பில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ 4 பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். அதையும் நல்லா எண்ணெயிலேயே வதக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் புதினாவும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இதுவும் வந்து எண்ணெயில் நல்லா வதங்கிக்கிட்டோம். புதினாவும் கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறம் தான் நல்லா ஃப்ளேவர் வரும். இப்போ வந்து ஒரு பெரிய தக்காளி, ஒரு சின்ன தக்காளி சேர்த்துருக்கோம். கொஞ்சம் உப்பு, தேவையான அளவுக்கு உப்பு. தக்காளி வதங்குறதுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாம் எண்ணெயிலே வதங்கட்டும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு வந்து அம்மியில் ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு வந்திருக்கோம். இப்படி சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க எல்லாமே. அப்புறம் கொஞ்சமாக தனி மிளகாய் தூள், அப்புறம் பிரியாணி தூள், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பிரியாணி தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா, அவ்வளோதான். இந்த மசாலா எல்லாம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது நம்ம 1/2 kg chicken வந்து நல்லா எலும்பு பீஸாக எடுத்து வச்சுருக்கோம். அதனால் க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணி இந்த மசாலா கூட நல்லா சேர்த்து விட்ருங்க. எல்லாம் நல்லா ஒன்றா சேர்க்கணும். கறிக்கு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ நாங்கள் வந்து 1.5 டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக அரை லெமன் வந்து புழிஞ்சாச்சு. தயிர் சேர்க்கணுனாலும் தயிர் சேர்த்துக்கலாம். நாங்கள் லெமன் மட்டும் சேர்த்துருக்கோம். அப்போ சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. இங்கே பாருங்கள், 3 விசில் விட்டாச்சு. பிரியாணி வந்து ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற அரிசியை வச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank.